ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சூழலில் இருக்கிறவனும் சரி இல்லாதவனும் சரி ஓடிக்கொண்டிருக்கிற ஒரே ஒரு விஷயம் பொருளாதாரம். இங்கே இருக்கிறவன் என்ற அந்த இருத்தல் நிலையை கூட இந்த பொருளாதாரம் தான் இந்த சமுதாயத்தில் தீர்மானிக்குது. பல பேரோட வாழ்க்கையில் கால விடியலே கண்ணீரோடையும் பதற்றத்தோடையும் பயத்தோடையும் தான் தொடங்குது. எப்படி இந்த கடனை அடைக்க போகிறோம், எப்படி இந்த லோன் கட்டி முடிக்க போகிறோம், எப்படி அடகு வச்ச பொருட்களையோ நகையோ மீட்க போகிறோம், இப்படியே ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு வகையான பிரச்சனையோடு தான் அந்த விடியல் தொடங்குது. ஜாதகத்தில் குரு கெட்டு போச்சு, சந்திரன் கெட்டு போச்சு, சுக்கிரன் கெட்டு போச்சு, ஒன்று அஞ்சு ஒன்பது ரெண்டு பதினொன்று எல்லாம் கெட்டு போச்சு. அப்போ எங்களுக்கு எப்படித்தான் இதுக்கான தீர்வு கிடைக்கும்? வாழ்க்கை பூராவும் நாங்கள் துன்பப்பட்டு கொண்டு தான் இருக்க வேண்டுமா? அப்படியான கேள்விகள் எழும்போது இந்த பிறவி வினைக்கேற்ப நம்ம அனுபவிக்க வேண்டிய நன்மை தீமையை எங்கே எப்படி எப்போது அமை அனுபவிக்க வேண்டும் என்பது விதிக்கப்பட்டது. அப்படி என்றால் இந்த வாழ்க்கை முழுவதுமே கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கணுமா? கிரகத்தை மீறி எங்களால் எதுவுமே செய்ய முடியாதா? முடியாது என்பது தான் உண்மை. ஆனால் சரணாகதி அடைஞ்சால் எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் நமக்கு அவற்றை கருணை கிடைத்துவிடும். நாங்கள் தினமும் தானே சாமி கும்பிடுறோம். அப்போ எங்களுக்கு மட்டும் ஏன் இறைவன் எந்த கருணையும் காட்டவில்லை? அப்போ நாங்கள் கேட்குற முறையில் ஏதோ ஒரு தவறு என்பது தான் காரணமாக இருக்க முடியும். இப்போ எப்படி இறைவன்கிட்ட கேட்குறது? எப்படி இறைவன்ட்ட பார்வை எங்கள் மேலே பட வைக்கிறது? இசைக்கு மயங்காத இறைவனே இல்லை. ஆயிரம் வருஷமாக கைலாய மலையில் சிக்குண்டு நசுங்கி அழுது கொண்டு வந்த ராவணன் கூட சாமகானம் படித்து தான் தப்பிச்சான். அப்போ நாங்களும் இசை மூலமாக இறைவனை வேண்டி அதுக்கான தீர்வை பெற முடியும். எப்படி நாங்கள் இந்த பொருளாதார கஷ்டத்திலேருந்து மீட்சி பெறுவது? இதற்கு நமது முன்னோர்களும் சித்தர்களும் பல வகையான வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு மிக சிறந்த இலகுவான ஒரே ஒரு செலவில்லாத எளிய இறை வழிபாடு இருக்குது. அப்போ இந்த பொருளாதார பிரச்சனைக்கான தீர்வு எந்த பதிகத்தை படிக்கிறது? அதற்கு நமது முன்னோர்கள் இந்த பதிகங்கள் இதற்கு படிக்க வேண்டும் என்று அவர்களை வகைப்படுத்தி வச்சுக்கிறார்கள். அவற்றில் ரெண்டு விதமான பதிகங்களை பற்றி அடியே இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஒன்று அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் என்ற நூலிலிருந்து சரண கமலாலயத்தை என்று தொடங்குகிற அந்த திருப்புகழை படிக்கணும். அடுத்தது திருஞான சம்பந்தர் பாடின இடரினும் தளரினும் என்று பத்து பாடல் உள்ள ஒரு பதிகம் இருக்குது. அதை தொடர்ந்து படிக்கணும். சரி, நாங்கள் இது எத்தனை நாளையே படிக்கணும், எப்படி படிக்கணும், எப்போ பலன் கிடைக்கும்? நாம் ஒரு மரத்துலேருந்து பழம் பறிக்கணுமெண்டா முதல்ல விதை போட்டு உரமிட்டு அதுக்கு நீர் ஊற்றி அந்த விதை துளிர் விட்டு செடியாகி மரமாகும் வரையில் வெயில், மழை, புயல், வண்டு, பூச்சி என்று எல்லாவற்றிலேருந்து பாதுகாத்து அது பூத்து காய்ச்சி கனி தர்ற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். அதுலேயும் சில பூக்கள் வந்து உதிர்ந்து விழுந்துடும், சில காய்கள் பிஞ்சிலேயே விழுந்துடும். இதிலேருந்து தப்பி காய் கனியும் போது அந்த கனிகளை கூட சில பறவைகளோ விலங்குகளோ திருடும். இதெல்லாம் கடந்து நமக்கு ஒரு பலன் கிடைப்பதுன்றது அது ஒரு பெரிய போராட்டமான ஒரு சூழ்நிலை. இப்போ அதுபோலத்தான் இந்த பதிகத்தை நாங்கள் நாற்பத்தெட்டு நாள் படிக்கும்போது பல வகையான இடையூறுகள், இன்னல்கள், படிக்க முடியாத தடை வரும். அந்த தடையெல்லாம் மீறி நாற்பத்தெட்டு நாட்கள் நாங்கள் தொடர்ந்து படிக்கணும். அது படிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு நம்பிக்கையோடு படிக்கிறது முக்கியம். ஈடுபாடு இருக்கணும்.
இதை படித்தா என் வேண்டுதலை இறைவன் நிறைவேற்றி வைப்பார் என்று நூறு வீதம் நம்பணும். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் இதை படிக்கலாமா? நிச்சயம் படிக்கலாம். ஆனால் அந்த சமயங்களில் ஃபோனில் படிக்கலாம். புத்தகங்களாக நாங்கள் அதை தொட்டு படிப்பது சிறப்பில்லை. யார் ஒருவர் மன ஒருமைப்பாடோட நம்பிக்கையோடு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து ஒரே நேரத்தில் ஆறு மணின்னு சொன்னால் தினமும் ஆறு மணிக்கு படிக்கணும். மனசாலையும் சரி சிந்தனையாலையும் சரி ஒருமைப்பட்டு மெய்யன்போட இறைவனை நினைச்சு படித்து வர ஏதோ ஒரு நபர் மூலமாக அல்லது ஏதோ ஒரு வழி மூலமாக அந்த தேவைக்கான தீர்வு கிடைக்கும். அல்லது யாரோ ஒருவர் வந்து எங்களுக்கு உதவி செய்ய முன் வருவார்கள். எறும்பூர கல்லும் தேயும். அப்படி இருக்கும்போது இறைவன் மனம் கரையாதா என்ன? கரையும். நம்புங்கள், நூறு வீதம் நம்புங்கள், நிச்சயம் உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். நன்றி. ஓம் நம சிவாய.